கைவிட்டாங்க. இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் பொருளாதார சூழ்நிலையின் காரணமா திருமணம் தடைப்பட்டது. மாண்பு அம்மாவுடைய சிந்தனையில விதிக்கப்பட்டது திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். நேற்று பேப்பர்ல பார்த்தா ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதிமுக ஆட்சியில் ஆறு லட்சம் பேருக்கு இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் பவுன் ஒன்று கொடுத்தோம், ஒரு பவுன் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய கல்லூரி, நம்முடைய பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் நல்ல விஞ்ஞான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி அதை கிடைப்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது லேப்டாப் கொடுத்தாங்க. அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் லேப்டாப் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்க நிதியிலிருந்து நாம் லேப்டாப் கொடுத்து அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கின்ற மாணவர்களை விட கூடுதல் அறிவோடு விஞ்ஞான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களால அதையும் தடுத்து நிறுத்திட்டீங்களா? அம்மா.